இங்கே வந்தாலே அதோட அந்த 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 ஃபீலிங், அந்த வைப்ரேஷன் வந்து இங்கே வந்து பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும். நான் ரெகுலராக அமாவாசை பௌர்ணமி பூஜைகளுக்கு வரேன், இங்கே வந்து ஹோமங்களுக்கு அட்டன் பண்ணுறேன். ஐயா சொல்லும்போது அவர் என்ன விஷயங்கள் எனக்கு வந்து சொல்கிறாரோ உணர்த்துறாரோ அது பிரகாரம் நான் நடந்துக்கிட்டு வரேன். ஜெய் ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் பிரத்யங்கரா. வணக்கம்.
இங்க வந்ததுக்கு அப்புறம் நிறைய மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில வந்திருக்கு.
ஆமாம், அதை பற்றி சொல்லணுமா? அதான் நான் சொன்ன மாதிரி எனக்கு வந்து இங்கே வந்து என்னுடைய பிரச்சனைகள் ஒவ்வொன்றா தீர ஆரம்பிச்சிருக்கு. அதில் எந்த விதமான சந்தேகமோ எள்ளளவு இதுவோ வேண்டாம். ஒவ்வொரு பிரச்சனைகளாக எனக்கு தீர ஆரம்பிச்சிருக்கு. எனக்கு வந்து இங்கே வந்து நிறைய விஷயங்கள் எனக்கு உணர்த்தியிருக்காரு. உச்சிஷ்ட கணபதி ஆகட்டும், அதே மாதிரி வந்து வாராகி அம்மன் ஆகட்டும், பிரத்யங்கரா ஆகட்டும், எனக்கு ஒவ்வொரு விஷயங்களாக எனக்கு உணர்த்தியிருக்காரு. அப்போ உணர்த்தி என்னை ஒவ்வொரு படிப்படியாக வந்து என்னை மேலே கூட்டிகிட்டு போறாரு. நான் அதான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஐயா வந்து ஒரு சின்ன குழந்தைய வந்து கைப்பிடிச்சி